ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அதாவது இந்த மாதம் ஷூட் எடுத்ததுலேயே நமக்கு ஒரு பரபரப்பாக கிடைச்ச அப்டேட் அப்படிங்கிறது இந்த நைட் ஷூட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில், அது ஒரு பக்கம். இந்த ட்ராக் தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்திருந்தாங்க இந்த மாதத்தோட ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் தான் நைட் ஷூட் எடுத்தாங்க. எனிவேஸ், இந்த அப்டேட் பார்க்கலாமா? ஸோ இந்த இடத்துல குமரனுடைய கன்னத்தில் காயம் இருக்குது. பட் அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்லாம் பார்க்கும்போது ஒரு பிரைட்டாக இருக்குது. ஸோ குமரனோடது எல்லாத்தோடதும். ஆனால் இது ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி பார்க்க, அந்த மாதிரி ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தான் பாய்ஸோட எல்லாத்தோடைய ட்ரெஸ்ஸும் பார்க்கும்போது இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா குமரன் கூலர்ஸ்லாம் போட்டிருந்தாலும் அவரோட அந்த கூலர்ஸ் பக்கத்தில் ஒரு கன்னத்தில் ஒரு காயம் இருக்கும், ஒரு பஞ்ச் கொடுத்த மாதிரி இருக்கும். ஆனால் அது என்னன்னு தெரில, சும்மா அப்படி வைக்க மாட்டாங்களே செலிப்ரிட்டிஸ், கரெக்டு தானே ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதனால் அது மட்டும் ஒரு விஷயம். இந்த மாதிரி இஷ்யூக்கு அப்புறம் குமரனும் நிவினும் போய் ஏதாச்சும் கேட்கலாம் பசு கிட்ட. ஸோ இது மாதிரி அவங்களுக்கு ட்ரபிள் தந்து இந்த மாதிரி நிறைய இடைஞ்சல்கள் தராங்க அப்படின்ட்டு காவேரி போய் இதை ஒரு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். கண்டிப்பாக மண்டே எபிசோட் நான் எதிர்பார்க்கறது வந்து வீட்டில் ஒரு நம்ம இப்படி ஒரு முடிவோடு இருப்போம். அப்பாப்பா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து வெண்ணிலாவோட பிரச்சனையிலேருந்து முடிச்சு சேர்ந்துட்டாங்க. அங்கே வீட்டில் போனால் டைவர்ஸ்க்கு அம்மா நிற்பாங்க. ஏன்னா அங்கே க கங்காவுடைய அந்த ஏதோ சம்திங் இஷ்யூ ஆகி அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தாங்க இல்லையா, டிப்ரெஷன் அந்த மாதிரி. இது இந்த வீட்டிலோட சூழல் தானே அவங்கள பாதிச்சிருக்குங்க மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கு தான் காவேரியோட ஃபேன்ஸ் எல்லோரும் வந்து என் வா வா நாட்டில் என்ன நடந்தாலும் காவேரி தான் காரணமா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கரெக்டு கரெக்டு தான். வீட்டில் ஒரு டிப்ரெஷன் இருந்தது தான், அதில் ஒன்றும் தவறு இல்லை. தங்கையை நினச்சி அக்கா வருத்தப்படுறதுல ஒன்றும் தவறு கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ அதனால் அது ரிலேட்டடான ஒரு ப்ரமோ வருமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ப்ரமோ அப்படிங்கும்போது பல கோணங்களில் தான் எப்போது யோசிப்போம். இருந்தாலும் அதுக்கப்புறம் இது மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறது, ஏன்னா அங்கே நிவினும் கூட இருந்திருக்கலாம் மேபி. இதெல்லாம் சொல்லும்போது நிவினும் குமரனும் போயிட்டு பசுவை வந்து தட்டி கேட்குற மாதிரியான விஷயங்களும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ட்ராக்காக இருக்கலாம். பட் ஆனால் கம்மிங் வீக்கு, அதாவது அடுத்த வாரம் இந்த கதையில் ரொம்ப முக்கியமான விஷயம் இவங்களுடைய இந்த ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் பசுவோட வீட்டில் இந்த சம்பவம் அப்படின்ட்டு. சரி, இதில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.